வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆறு திணை வாழ்வியல் இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஆறு திணை வாழ்வியல் அப்படின்னா என்னென்னா, இது வந்து தமிழகத்தோட வரலாற்று காலம், அதை தான் வந்து நம்ம சங்க காலம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் இருந்த தமிழர்களோட நாகரிகம் அது முழு வளர்ச்சி பெற்ற பிறகு எப்படி பாண்டியர், சோழர், சேரர் இந்த மூன்று அரசர்களும் சேர்ந்து தமிழகத்தை வந்து ஆண்டார்கள். அதாவது பாண்டியருடைய தலைநகரம் பார்த்திங்கன்னா மதுரை, சோழருடைய தலைநகரம் வந்து காவிரி பூம்பட்டினம், புகார் பூம்புகார்னு சொல்லுவாங்க. சேரரோட தலைநகரம் வந்து வஞ்சி. இந்த மூன்று இடத்துலையும் பார்த்திங்கன்னா பேச்சு வழக்குலையும் எழுத்து வழக்குலையும் இருந்தது தமிழ் மொழி தான். அதனால தான் இந்த நாடுகளை மூணுத்தையும் சேர்த்து தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. தமிழை பேசுகிறவங்களாம் தமிழர்னு சொன்னாங்க. இப்போ இந்த தமிழர்களோட வாழ்வோட மொழியும் வந்து பிணைஞ்சு தான் இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழர் இந்த மூணும் சேர்ந்து தான் தமிழருடைய நாகரிகத்தோட அடிப்படை தத்துவமாக இருந்தது. இதை விளக்குறது தான் சங்க இலக்கியங்கள். இப்போ வந்து நம்மளுடைய நாகரிகத்தை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா சங்க இலக்கியத்தை படித்தாலே போதும். அதனால் அந்த சங்க இலக்கியத்தோட துணையோட தமிழருடைய பண்டைய வரலாறு, அவங்க பண்பாட்டை இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஆண்டது இந்த மூவேந்தர்கள் மட்டும் இல்லை, நிறைய குறுநில மன்னர்கள், சிறு மன்னர்கள், பெருங்குடி மன்னர்கள் இவங்கெல்லாம் கூட தான் ஆண்டாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் நிறைய ஆட்சியாளர்கள், மக்கள், புலவர்கள், கலைஞர்கள் அந்த மாதிரி இருந்தவங்களுடைய குறிப்பிடத்தக்க பண்பாட்டு அடையாளங்களையும் நம்ம இந்த சங்க இலக்கியங்கள் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்ந்த அந்த நிலத்தோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி தான் மக்களோட வாழ்க்கை முறையும் பண்பாடும் அமையும். இதுதான் தமிழர்களோட கொள்கை. அதனால் இடமும் காலமும் தான் முதல் இடத்தை வகிச்சதுனால இதை முதல் பொருள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிலத்து மேலே இருக்கக்கூடிய ஓரறிவு உயிர் முதல் ஆறறிவு உயிர்கள் வரை, அது மாத்திரம் இல்லாமல் உயிரற்ற பொருட்களையும் வந்து எல்லாமே இந்த முதல் பொருளை சார்ந்து இருந்து அதுங்களோட கருவை கொண்டதுனால இவை எல்லாவற்றையும் கருப்பொருள் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த கால மக்களுடைய வாழ்வியல் செய்திகளை வந்து நமக்கு சொல்கிறது வந்து உரிப்பொருள் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இப்போ முதல் பொருளாக இருக்கக்கூடிய நிலமும் பொழுதும், இதில் வந்து நிலம்னு எடுத்திங்கன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இப்படி தான் நானிலமாக வந்து தமிழகத்தில் இருந்த நிலத்தை பிரிச்சிருந்தாங்க. அஞ்சாவது இருக்கிற பாலை வந்து இயற்கை வளமெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய குறிஞ்சியும் முல்லையும் தான் இது குறிக்கப்படுது. அதாவது குறிஞ்சி முல்லை வந்து இயற்கை வளம் இல்லாமல், அதாவது நீரோ இல்லை நிறைய செடி கொடிகளோ இல்லாமல் இருந்ததுன்னா அது பாலை. அதனால் இந்த நாலு நிலத்துலேருந்தும் அது பிரிஞ்சிருந்ததுனால பிரிதல் அன்றது தான் அதோடைய உட்பொருள் அமைஞ்சுது, அதாவது உரிப்பொருள் வந்து அமைஞ்சுது. இந்த திணையும் வந்து பார்த்தீங்கன்னா பாலை திணை அப்படின்ற சொல்லால் தான் இதை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி காலத்தையும் வந்து 6 விதமாக பிரிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு வருஷத்தை வந்து 6 பொழுதுகளாக பிரித்து அதை வந்து பெரும் பொழுதுன்னு, ஒரு நாளை வந்து 6 கூறுகளாக பிரித்து அதை சிறு பொழுதும் கூறியிருந்தாங்க. பெரும் பொழுது எதுன்னு பார்த்தீங்கன்னா கார், குதிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். அதாவது 2 மாதத்தை ஒரு பருவம் அப்படின்ற மாதிரி பிரித்து சொல்லியிருந்தாங்க. நாளோட 6 கூறுகள் என்னென்னா நண்பகல், காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை இப்படி பிரிச்சிருந்தாங்க. இப்போ முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் இந்த 4 திணைகளை வாழ்ந்த மக்கள் வந்து அவங்க அந்த நிலத்துக்கு ஏற்ற மாதிரி உழைச்சி அவங்களோட பொருளை அவங்க ஈட்டிக்கிட்டு வாழ்ந்தாங்க. அவங்க காதலிக்கிறது, மணக்கிறது, இல்லறம், எற்று இன்பமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த மக்களுக்கே அந்த இடத்துக்குடைய ஒழுக்கமாக வந்து அமைஞ்சிருந்தது. என்னதுனால அதெல்லாம் வந்து உரிப்பொருள் அப்படின்ற பேரோட வழங்கப்படுது. ஆணும் பெண்ணும் ஒரு ஒருவரை பார்த்து காதலிச்சு மணந்து இல்லறம் நடத்தி வருவதை அகன்றதும், அவங்களுடைய தினசரி வாழ்விலையும் அரசியல் வாழ்விலையும் போரில் ஈடுபடுவதையும் புறம் அப்படின்ற பொருளையும் இலக்கணம் வந்து குறிக்கப்படும். இது எல்லாமே வந்து அவங்கவுங்க வாழ்ந்த இடத்தோட இயற்கையோடு சேர்ந்து அமைஞ்சது தான் தமிழருடைய சிறந்த பண்பாடாக அமைஞ்சிருக்கு. இதனை தான் நம்ம திணை கோட்பாடு, திணை வாழ்வியல் அப்படின்னு வந்து இதை கூறுறோம். இதையும் வந்து நம்ம 6ஆக பிரிச்சிருக்கோம். அது என்னென்னா களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை, உணவு, அணிகலன், வாணிகம், விளையாட்டுகள். இந்த மாதிரி 6 நிலைகளை இதெல்லாம் படிக்கலாம். இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா சங்க இலக்கியங்களை பார்த்திங்கன்னா இந்த அகப்பொருளை பற்றி தான் நிறையா சங்க இலக்கியங்கள் சொல்லுது. அதே மாதிரி 8 தொகையான நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு இதெல்லாம் கூட இந்த அகப்பொருளை பற்றி தான் நமக்கு எடுத்து கூறுது. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.